லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 46வது வசனத்திலிருந்து 56வது வசனம் வரை. அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூருகிறது.
அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ, இது முதல் எல்லா சந்ததிகளுக்கும் என்னை பாக்கியவதி என்பார்கள். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது.
அவருடைய இரக்கமும் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையும் உள்ளது. நம்முடைய புயத்தினாலே பராக்கிரமம் செய்தார். இருதய சிந்தையில்
அகந்தை
அகந்தையுள்ளவர்களாகிய சிதறடித்தார்.
பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார். பசியுள்ளவர்களை நன்மையினால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார்.
தம்முடைய பிதாக்களுக்கு அவர் சொன்னபடியே ஆபிரகாமுக்கும் அவன் சந்ததிக்கும் என்றைக்கும் இரக்கம் செய்ய நினைத்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலை ஆதரித்தார் என்றார். ஆமென்.
ஓகே, இந்த ஏன் நம்ம சுவிசேஷத்தை வாசித்தோம்னா, இந்த சங்கீதம் 117வது சங்கீதம். 117வது சங்கீதம் எல்லாருக்கும் தெரியும். இருக்க சங்கீதத்துல சின்ன சங்கீதம். ஆனா அது சங்கீதம் சின்னதா இருந்தாலும் சக்தியும் பெரியதா தான் இருக்கு. ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அப்ப இந்த சங்கீதத்துல நம்ம பார்க்கிற நேரத்துல இந்த சங்கீதம் நம்ம படிப்பிக்கிறது ரொம்ப சின்ன சிம்பிளான காரியம். துதியுங்கள், போற்றுங்கள்,
36 முதல் 56.
கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது, கிருபையும் உண்மையும் என்றென்றைக்கும் உள்ளது. 117வது சங்கீதத்துல அந்த சின்ன சங்கீதத்துல என்ன சொல்லி இருக்கு?
அவரை துதியுங்கள், போற்றுங்கள். ஏன்னு சொன்னா கிருபையும் உண்மையும் உள்ளவர். அவ்வளவுதான். அவரை துதியுங்கள், போற்றுங்கள், ஏன்னா அவர் கிருபையும் உண்மையும் உள்ளவர். இவ்வளவுக்கும் ஒரு சங்கீதமா அப்படின்னு நினைக்கிறோம்ல. இவ்வளவுக்கு ஒரு சங்கீதமா? அவரை துதித்து போற்றுங்கள், அவர் கிருபையும் உண்மையும் என்று என்றைக்கும் உள்ளதுன்னு சொன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஏன் இந்த எலிசபெத்தும், அதாவது மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்த பகுதியை நம்ம வாசித்தோம் சொன்னா, அந்த ரெண்டு பேரும் சந்தித்த பகுதியை நம்ம வாசிக்கும் போது அங்க கொஞ்சம் துதி இருக்கு. அதனாலதான் அவருடைய அதுல
சம்பத் சார் வர்றதுக்கு வெளியே.
மெயினா உள்ள துதி எது? 46ல என்ன சொல்லியிருக்கு? மரியாளுடைய ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிடத்துல களி கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்க துதியுங்கள்னு சொல்லியிருக்கு, போற்றுங்கள்னு சொல்லியிருக்கு. இங்க மரியாள் என்ன சொல்ற? என் ஆத்துமா மகிமைப்படுத்துகிறது, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிலே களி கூறுகிறதுன்னு சொல்லுது. அதாவது தேவனை போற்றுகிற இடம். எப்படி தேவனை போற்றணும்னு உள்ளது. நீ போற்றுதல் அப்படின்னு சொன்னா துதித்தலுக்கும் போற்றுதலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு ஆள் செய்த நன்மையை நினைத்து, ஒரு ஆள் செய்த நன்மையை நினைத்து நம்ம என்ன செய்தா, ஒரு ஆள் செய்த நன்மையை நம்ம நினைச்சிட்டு என்ன செய்யறது, புகழுகிறதுக்கும், போற்றுதல்னு சொல்றது நினைப்பதுக்கும் அறிவின் மூலமாய் செய்வது, அதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். போற்றுகிறது வந்து அறிவு இருந்து வெளிவருகிறது, துதித்தல் வந்து அனுபவத்துல இருந்து வெளியில வருகிறது. அப்போ இந்த அனுபவமும் அந்த அறிவும் சேர்ந்து தேவனை துதிக்கிறதுக்கு பேரு தான் போற்றுதல். நம்ம போற்றுதல் போற்றுதல் போற்றுதல்னு சொல்லுவோம். ஆனா போற்றுதல் அப்படின்னு சொல்றதுடைய மறைபொருள், என்னுடைய தலைப்பு அப்படின்னு சொன்னாலே என்னது? Celebrating the good news.
அப்படின்னு சொன்னா நற்செய்தியை கொண்டாடுதல், நற்செய்தியின் கொண்டாட்டம். இந்த நற்செய்தியினுடைய கொண்டாட்டம் யாருக்கு தான் அதிகமா கிடைச்சிருக்கு? மரியாளுக்கு தான் கிடைச்சிருக்கு. என்ன நற்செய்தியின் கொண்டாட்டம்? அதாவது ரெண்டு பேருக்கும் நற்செய்தி தான், மரியாளுக்கும் நற்செய்தி தான், எலிசபெத்துக்கும் நற்செய்தி தான். எலிசபெத்துக்கு தன்னுடைய நிந்தை நீங்குகிற நற்செய்தி, மரியாளுக்கு ரட்சிப்பின் தேவன் தன்னை உபயோகிக்கிற நற்செய்தி. தேவன் உபயோகப்படுத்துகிற நற்செய்தி மரியாளுக்கு கிடைச்சது. தன் நிந்தை நீங்குகிற அனுபவம் எலிசபெத்துக்கு கிடைச்சது. அப்ப ரெண்டு பேருமே தேவனை போற்றுகிறார்கள் அப்படின்னு சொன்னா, இப்ப அனுபவமும் இருக்கு, அறிவும் இருக்கு. இப்ப அனுபவத்தோடையும் அறிவோடையும் தேவனை துதிக்கிற துதி என்ற பேரு தான் தேவனை போற்றுதல். அனுபவமும் அறிவும் சேர்ந்து தேவனை துதித்தால் அந்த துதியின் பேர் என்னது? போற்றுதல். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, துதிக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு பாட்டை பாடினா துதித்தோம்னு நினைக்கிறோம், அல்லேலூயா சொன்னா துதித்தோம்னு நினைக்கிறோம், ஸ்தோத்திரம் சொன்னா துதித்தோம்னு நினைக்கிறோம், இல்ல அவருக்கு கிருபையை நினைத்தோம்னு சொன்னா துதித்தோம்னு நினைக்கிறோம். இந்த துதி போற்றுதலாய் மாறணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லியிருக்கு? ஜனங்களை எல்லாரும் அவரை போற்றுங்கள். அவரை அப்ப அதுக்கு அர்த்தம் என்னது? ஜனங்களை எல்லாரும் அவரை போற்றுங்கள் அப்படின்னு சொன்னா, ஏன் ஏன் ஜனங்கள் அவரை போற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா, முதலாவது அவர்கள் என்ன செய்ய வேண்டியதா இருக்கு? அந்த அறிவையும் அனுபவத்தையும் உணர வேண்டியவர்களா இருக்கு. அறிவையும் அனுபவத்தையும் உணராம எந்த ஒரு மனுஷனும் தேவனை போற்ற முடியாது. நமக்கு அறிவு இல்லை, அனுபவமும், அதாவது சிலருக்கு அறிவு இருக்கு, சிலருக்கு அனுபவம் இருக்கும். இப்ப நம்ம எந்த வகையில இருந்து ஆண்டவரை துதிக்கிறோம் அப்படின்றது நமக்கு தான் தெரியும். அறிவுலையும் அனுபவத்திலையும் தேவனை நம்ம துதிக்கிறோமா அப்படின்னு, அது துதி இல்லை, அது போற்றுதல். துதின்னு சொன்னது கிடைத்த நன்மைகளை நினைக்கிறது. போற்றுதல்னு சொன்னது அனுபவிக்கிறது. இப்ப மரியாளும் அனுபவிக்கிற, எலிசபெத்தும் அனுபவிக்கிற ஒரு அனுபவம். அதே தான் அப்போஸ்தலர் நடவடிக்கையில போனா யாரு? பவுலும் அனனியாவும் அனுபவிக்கிற அனுபவம். அதுதான் நீங்க எங்க யாத்ராகமத்துல போனா மீரியமும் மீரியத்தின் தாயும், ஒருவேளை அங்க பார்வோனுடைய மகள் வந்திருந்தாலும் அங்க வந்து தேவனை போற்றுவதற்கு காரணம் என்ன? மீரியமும் மீரியத்தினுடைய தாய்க்கும். அதாவது அதுல உள்ள பெரிய ஒரு அவங்க அது எப்படி என்ன அனுபவம்? அதாவது குழந்தையை இப்ப கைவிடுகிற ஒரு நேரம், ஆனா குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அங்க விசுவாசமும் எதிர்பார்ப்பும் நிறைவேற்றுகிற அனுபவம், அதனால தேவனை போற்றுகிறார்கள். ஆதியாகம அங்க யாத்திராகமத்துல போனோம்னு சொன்னா மீரியத்துக்கும் மீரியத்தின் தாய்க்கும் விசுவாசத்தினுடைய என்னது அந்த பாதுகாப்பு கிடைக்கிறது பார்த்தீங்களா, அதனால தேவனை போற்றுகிறார்கள். அப்ப விசுவாச எதிர்பார்ப்பும் விசுவாசமும் செயல்படும் போதும் போற்றுதல் உண்டாகும். அதான் அனுபவமா மாறுகிறது. இப்ப அந்த குழந்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஆசை 3 மாசம் எப்படியெல்லாம் பாதுகாத்தாச்சு, இனி முடியாது, குழந்தை சாகக்கூடாது. அப்ப எதிர்பார்ப்பு இருக்கு, விசுவாசமும் இருக்கு. அப்ப எதிர்பார்ப்பும் விசுவாசமும் சேர்றதும் அறிவும் என்னது அனுபவம். இப்ப அனுபவம் ஆயிருச்சுல்ல பாருங்க. அந்த அறிவும் அனுபவமும் நமக்குள்ள செயல்படும் போது நமக்கு என்ன உண்டாகும்? நம்ம வேலைக்கு கூலி கிடைக்கும். ஆமா, அறிவும் அனுபவமும் தேவனுக்கு முன்பாக செயல்படுத்தினால் மோசேயின் தாய்க்கு என்னது கிடைத்தது போல கூலி கிடைக்கும். எதுக்குள்ள கூலி இது? பெற்றதுக்கு மட்டுமல்ல, வளர்த்ததுக்கு மட்டுமல்ல, தேவ சித்தத்தை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற கூலி. தேவ சித்தத்தை செய்தாதான் தேவன் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். அப்ப தேவ சித்தத்துல பங்குள்ளவர்களாய் மாறுகிற யாரோ அவங்களுக்கு தான் துதி போற்றுதலும் உருவாகும். தேவ சித்தத்துல நம்ம பங்கெடுக்கலன்னு வைங்க, நமக்கு ஒருவேளை துதி வரும், போற்ற முடியாது, சந்தோஷிக்க முடியாது. அப்ப இப்ப மீரியத்துக்கும் இல்ல மோசேயின் தாய்க்கும் உள்ள அனுபவம் என்னதான் இருக்கு? அங்க அவர்கள் தேவனை, அதாவது விசுவாசத்தையும் எதிர்பார்ப்பையும் கண்டடைகிறார்கள். அதான் அங்க வந்து என்ன உண்டாகுது? அப்போ போற்றப்படுகிற தேவன் போற்றப்படுகிற ஒரு நிலை. தேவனை போற்றுங்கள். ஏன்னா அவர் தான் இனி போற்றுதல் எதுக்காக அப்படின்னு உள்ளதை குறித்து படிக்கணும் அப்படின்னு சொன்னா வெளிப்படுத்துதலுக்கு தான் போனோம். நாங்க போறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு பகுதியில நம்ம என்ன எதை பார்க்கணும்? அனனியா பார்த்தாச்சு, சங்கீதத்தை பார்த்தாச்சு, இங்க பார்த்தாச்சு. ஓகே, இப்ப சங்கீதத்தை மையப்படுத்திட்டு போகலாம்னு நினைக்கிறேன். இனி சங்கீதத்தை நம்ம மையப்படுத்தும் போது சங்கீதத்துல என்ன எழுதியிருக்கு? அதாவது ஏன் தேவனை துதிக்க வேண்டிய காரியத்தை சொல்லிட்டேன், நல்லா புரிஞ்சுக்கிடணும். இது சந்தோஷப்படுகிறது, இது நன்மைகள் அனுபவிக்கும் நன்மைகள், the good news, நற்செய்தியின் கொண்டாட்டம். நல்ல செய்தி வரும்போது நமக்கு சந்தோஷம் உண்டாகும். கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லும்போது பண்டிகை, இந்த செலிப்ரேஷன் சொல்லுகிறது, நம்ம கொண்டாடுகிறது, இல்லை ஆமா புகழுகிறது, போற்றுகிறது, எல்லாமே செலிப்ரேஷன்ல உள்ளதுதான். அதான் அனுபவங்களினாலையும் வேற என்ன சொன்ன? அறிவினாலையும் அனுபவங்களினாலேயும் அறிவினாலேயும் சந்தோஷப்படுகிறதுக்கு பேர் தான் கொண்டாட்டம். அறிவினாலையும் அனுபவங்களினாலையும் சந்தோஷப்படுகிறது. அப்ப அறிவும் சந்தோஷத்தை தரும், அனுபவமும் சந்தோஷத்தை தரும். அறிவும் அனுபவமும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷத்தை தரும். அந்த சந்தோஷத்தினுடைய மேன்மைய நம்ம ஏன் கொண்டாடுகிறோம் அப்படின்னு கேட்டா, இங்க வந்து வெளிப்படுத்துதல் 15ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, நீங்க எல்லாரும் அவரை போற்றுங்கள், அவரை துதியுங்கள், போற்றுங்கள். அடுத்து என்னது? அவர் கிருபையும் உண்மையும் உள்ளவர்னு சொல்லியிருக்கு. அவர் எப்படி கிருபையும் உண்மையும் உள்ளவர்? வெளிப்படுத்தல் 15:4 என்ன? கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம். தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உமது நீதியான செயல் வெளியரங்கமானது என்றார்கள். அதாவது ஏன் தேவனை துதிக்கணும்? ஏன் அவருடைய நீதியின் செயல்பாடு காணுகிறவர்கள், அனுபவிக்கிறவர்கள். இப்ப நீதியின் அனுபவம் யாருக்கு உண்டா? தேவனுடைய நீதி நமக்கு எப்ப வெளிப்படும்? தேவனுடைய நீதியை அனுபவிக்கிறவர்கள் தான் கொண்டாட முடியும். தேவனுடைய கிருபை, தேவனுடைய உண்மை, தேவனுடைய நீதி, இந்த மூணும் யாருக்கு வெளியாகுதோ இவர்களுக்குள்ளதான் என்ன உண்டாகணும்? த செலிப்ரேஷன், மகிழ்ச்சியா, அந்த கொண்டாட்டம், அந்த இன்பம், அந்த போற்றுதலும் துதித்தலும் போற்றுதலும் உண்டா. அப்போ தேவனுடைய நீதி யாருக்கு வெளிப்படும் நமக்கு தெரியும். யாருக்கு தேவனுடைய நீதி வெளிப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் நம்ம போகும்போது 105வது சங்கீதத்துல 6வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக, அல்லேலூயா. அப்ப இங்க யாருக்கு வெளிப்படுது? சுவாசமுள்ள எல்லாருக்குமே. அப்ப மனுஷனுக்கு தான் சுவாசம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறோமா? சுவாசம் ஜீவராசிகளுக்கு எல்லாம் இருக்கு. அப்ப ஜீவராசிகள் எல்லாம் தேவனை துதிக்குதா? அதான் இப்போ 3 மணிக்கு கோழி கூவுமே, 4 மணியில இருந்து குருவி சத்தம் போடுமே, 5 மணியில இருந்து என்னது மிருக ஜீவன்கள் ஆரவாரம் பண்ணுமே. அப்போ சுவாசமுள்ள எல்லாமே என்னதுதான்? தேவனை துதிக்கும். அப்போ சுவாசம் உள்ளவர்கள் எல்லாரும் தேவனை துதிக்கணும். ஏன் துதிக்கணும் தெரியுமா? அதுவும் சொல்லிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஏன் தேவனை துதித்து கொண்டாடணும்? முதல் காரியம் அவருடைய உண்மை, கிருபை, உண்மை, நீதி. இந்த 3 செயல்களை காண்கிறவர்கள் தான் தேவனுடைய எதை கொண்டாட முடியும்? அந்த நன்மையை கொண்டாட முடியும். தேவன் செய்த நன்மை இந்த மூணு இடத்துலதான் வெளிப்படும். ஒன்னு கிருபையினால் நிறைப்பார், இல்லைன்னு சொன்னா என்ன செய்வாரு? அவருடைய உண்மையை வெளிப்படுத்துவார், இல்லைன்னு சொன்னா அவருடைய நீதியை வெளிப்படுத்துவார். உண்மையை நீதியும் வெளிப்படும் போது நம்ம சந்தோஷப்பட்டு தான் தீரணும். இல்லை, இனி கொண்டாட்டத்தினுடைய அடுத்த முக்கியமான ஒரு காரியம் இங்கதான் வருது. எங்க வருது? வெளிப்படுத்தல் 15ல இப்ப நம்ம வாசித்தோம். அந்த 15ஆம் அதிகாரத்துல அடுத்தது நம்ம பார்த்த அங்க நீதியினாலதான் நமக்கு தேவனை கொண்டாடணும்னு சொல்லியிருக்கு. 150வது சங்கீதத்தினுடைய 6வது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? சுவாசமுள்ள யாவும். அப்ப சுவாசம் இருந்தா கட்டாயம் ஆண்டவரை துதித்து தான் தீரணும். இனி துதிக்க வேண்டிய அந்த தேவை ஏன் அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை. என்ன நடக்கு? ஜீவ புஸ்தகத்தை அவர் துறக்க பாத்திரராய் இருக்கிறதுனால. ஜீவ புஸ்தகத்தை அவர் திறந்ததுனால் அப்படின்னு. எஸ், வெளிப்படுதல் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல இருக்கு. அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களையும் தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசத்தையும் பிடித்து கொண்டு ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து, தேவரீர் புஸ்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைக்கவும் பாத்திரராயிருக்கிறீர். ஏனெனில் நீர் அடிக்கப்பட்டு சகல கோத்திரங்களுக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனங்களுக்கும் ஜாதிகளிலுமிருந்து எங்கள் தேவனுக்கு என்று உம்முடைய இரத்தத்தினாலே மீட்டு கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். நாங்கள் பூமியில அரசாள்வோம் என்று புதுப்பாட்டை பாடினார்கள். பின்னும் நான் பார்த்தபோது சிங்காசனத்தையும் ஜீவன்களையும் மூப்பர்களையும் சூழ்ந்திருந்த அநேக தூதர்களுடைய சத்தத்தையும் கேட்டேன். அவர்களுடைய இலக்கம் 10,000 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாகவும் இருந்தது. அவர்களும் மகா சத்தமிட்டு, அப்படியே ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் ஐஸ்வர்யத்தையும் ஞானத்தையும் பலத்தையும் கனத்தையும் மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறார் என்று சொன்னார்கள். அப்பொழுது வானத்திலும் பூமியிலும் பூமியின் கீழ் இருக்கிற சிருஷ்டிகள் யாவும் சமுத்திரத்தில் உள்ளவைகளும் அவற்றுள்ளடங்கிய வஸ்துக்கள் யாவும் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் ஸ்தோத்திரம் கனமும் மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக என்று சொல்ல கேட்டேன். அதற்கு நான்கு ஜீவன்களும் ஆமேன் என்று சொல்ல 24 மூப்பர்களும் வணக்கமாய் விழுந்து சதா சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டார்கள். இப்போ ஏன் இந்த சங்கீதம் இவ்வளவு சிம்பிளா இருந்தாலும் அவ்வளவு பெரிய மகிமையான சங்கீதமா மாறிச்சென்றுள்ளது இப்ப புரியும். தேவனை கொண்டாடுங்கள் அப்படின்னு மட்டும்தான் இந்த சங்கீதம் சொல்லுது. சின்ன சங்கீதம், ஆனா ரொம்ப அர்த்தம் கொண்டிருக்கிறது. அது என்னது? நீ துதி, அவரை போற்று. எதுக்காக நீ துதிக்கணும் போற்றணும் அப்படின்னு சொன்னா கீழே சொல்லிட்டாரு, கிருபை, அவருடைய கிருபைக்கும் உண்மைக்கும். அது மாத்திரமல்ல, நீ போன வெளிப்படத்துல போனேன்னு சொன்னா அவருடைய நீதிக்கும். நான் எதுக்காக தேவனை துதிக்கணும்? அவருடைய கிருபைக்கும் உண்மைக்கும். அப்போ அவருடைய கிருபையும் உண்மையும் எப்படிப்பட்டதாயிருக்கு? அது ரட்சிக்க வல்லமை உள்ளதாயிருக்கு. அது ஜீவ புஸ்தகத்தை திறக்க வல்லமை உள்ளதாயிருக்கு. அது சர்வ சிருஷ்டியையும் ஆளும் தன்மை உள்ளதாயிருக்கு. அதனால எது, அதாவது கிருபையும் உண்மையும் நீதியும் உள்ள தேவன் அது யாரு? இயேசு கிறிஸ்துவ தான் சொல்லுகிறார். இந்த சங்கீதம் ஏற்கனவே தீர்க்கதரிச சங்கீதம், 114வது சங்கீதம் அப்படின்னு சொன்னால ரொம்ப சிம்பிளா இருக்கு. இது என்ன? அது சிம்பிளா சிருஷ்டிகர் கொண்டு வருகிற ரட்சிப்பை வெளிப்படுத்துகிற சங்கீதம். இனி இரண்டாவது, பாவிகள் இல்லாத உலகத்தை வெளிப்படுத்தும் சங்கீதம், துதியை உருவாக்கும் சங்கீதம். அதனால வரப்போகிற காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு உள்ளத சங்கீதக்காரன் ஒரு தீர்க்க தரிசனமா சொல்லி இருக்கிறார். என்ன? நீ முதல்ல துதி, ரெண்டாவது போற்று. துதியும் போற்றுதலும் கொண்டான ஒரு பண்டிகையை ஆசரி, அவரை தொழுதுகொள். ஏன்னா சர்வ சிருஷ்டியும். இப்ப இந்த வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அங்க சகலம் வானத்துல உள்ளதாகட்டு கடல்ல உள்ளதாகட்டு ஜீவராசிகள் எல்லாமே தேவனை என்ன செய்கிறது? துதிக்கிறது. நம்ம நினைக்கிறோம் நம்ம மட்டும்தான் துதிக்கிறோம். இல்ல, சகல ஜீவராசியும் கர்த்தரை துதிக்கிறது. ஜீவன் சுவாசம் எதுக்கெல்லாம் இருக்கோ எல்லாமே தேவனை துதிக்கிறது. சுவாசம்னு ஒண்ணு இருந்தா அது தேவனை துதித்து தான் தீரும். அதனால இந்த அனுபவங்களை நாம் சிந்திக்கும் போது தேவனை கொண்டாடுதல் அப்படின்னு சொல்லுகிறார், இல்லை நன்மையை கொண்டாடுதல் அப்படின்னு சொல்லுகிறார். ஒரு காரியம் நன்மையை எப்படி கொண்டாட முடியும்? துதியினாலும் போற்றுதல்னாலும், அப்போ அறிவுனாலும் அனுபவத்தினாலையும். சும்மா ஒரு அனுபவத்தை மட்டும் வச்சுட்டு போகக்கூடாது, அறிவும் இருக்கணும். அறிவுன்னு சொல்றது என்னது? அதையும் புரிஞ்சுக்கணும். நம்ம அறிவு அப்படின்னு சொன்னாலே அதாவது what is knowledge அப்படின்னு சொன்னா செய்திகளின் தொகுப்பு உனக்குள்ள இருக்கணும். வாட் சம்பவிக்க போகிறது என்னன்றுள்ள அறிவு இருக்கணும். என்ன சம்பவிக்க போகுது? நிச்சயமா கர்த்தர் இந்த பூமியில வரப்போகிறார் அப்படின்ற. இப்ப இது கிறிஸ்துமஸ் வரவுக்கு வேண்டிதான் எழுதியிருக்காங்க. இந்த கிறிஸ்துமஸ் வரவுக்கு வேண்டி இவங்க சிந்திக்கலாம், ஆனா அந்த சிந்தனை நான் சொல்லல. நிச்சயமா கர்த்தர் வரப்போறார். அவருடைய வருகை நாட்களை நம்ம காத்திருக்கிறதுனால அவர் துதிக்க பாத்திரராய் இருக்கும் இடங்கள் எதனால? மூணு காரியங்கள். ஒண்ணு அவருடைய கிருபை, இன்னொன்னு அவருடைய உண்மை, இன்னொன்னு அவருடைய நீதி. சரி, இந்த கிருபை உண்மை எதனால் நம்ம துதிக்க வைக்கிறது அப்படின்னு கேட்டா, அதாவது எப்படி துதிக்கணும்? அந்த கிருபை உண்மை உள்ள அவரை ஆராதித்து துதிக்கணும். இன்னொன்னு அவரை அறிந்து துதிக்கணும், ஆராதித்து துதிக்கணும். ஏன் மெயினா இதனால ஜீவ புஸ்தகத்தை அவர் திறக்க பாத்திரராய் இருக்கிறதுனால. வேற எதனால இல்லை. இயேசு கிறிஸ்துவ நான் எதுக்காக துதிக்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஜீவ புஸ்தகம் ஒண்ணு இருக்கு பாருங்க, அதை துறக்கிறது அவர் மட்டும்தான், நீங்களும் நானும் அல்ல. அப்ப அந்த ஜீவ புஸ்தகத்தை துறக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு உள்ளத இந்த காலை நேரத்துல, இந்த மாசத்தின் முதல் நாளுல நம்ம எப்படி ஜீவ புஸ்தகத்தை கையில பிடிச்சிட்டு இருக்கிற தேவனை யாரெல்லாம் துதித்தான்றுள்ளது தெரிஞ்சு அனுபவிச்சு அறிஞ்சு அறிவோடு கூட வான சேனைகள் முழுவதும் தேவனுக்கு முன்பாக வந்து நிற்கு, சமுத்திரத்தின் ஆழத்துல உள்ள எல்லா ஜீவன்களும் வந்து நிக்குது. அதுபோல ஆகாயத்தினுடைய எல்லா மண்டலத்தின் ஜீவராசிகளும் வந்து நிக்குது. ஜீவ புஸ்தகம் எப்ப தேவன் கையில எடுக்கிறாரோ அன்னைக்குதான் தெரியும் நம்முடைய நிலை என்னன்னு சொல்லி. துதிக்கும் அமே நிலைமைக்கு வருவோமா, ஆராதிக்கும் நிலைமையில நிற்போமா, இல்ல ஓடி ஒழிக்கும் நிலைமையில நிற்போமா? வேதம் திட்டமா அவருக்கு ஆயத்தப்படுகிறது. அவர் வருகிற நாளில துன்மார்க்க நினைச்சவன் தெரியுமா, மலைகளே எங்களை மூடிக்கொள்ளுங்கள்னு சொல்லி குகைகளிலும் மலைகளிலும் போய் ஒளித்துக் கொள்ளுகிற ஒரு காலம் அது. அவர் நியாயாதிபதியாய் வருகிற நாட்கள் வரும்போது அநேக தங்களை ஒளித்துக் கொள்வார்கள். ஆனா நம்ம ஒழிக்க போறோமா, இல்ல சந்திக்க போறோமா? சாஷ்டாங்கமாய் 24 மூப்பர்களை போல நம்ம கையில இருக்கிற எல்லா துதியின் கலசத்தையும் அவருடைய பாதத்துல வைத்து நம்ம ஆராதிக்க போறோமான்றுள்ள அந்த அறிவை நமக்கு தேவன் தரட்டும். அந்த அறிவு நமக்கு துதியை ஏற்படுத்தட்டும். தடைகளை கர்த்தர் நீக்கட்டும். தேவ சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.